வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனமான Jost India Auto Components Private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோல நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. என்ன படிச்சவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டிங் மற்றும் அசம்பிளி வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர்ல இருந்து அதிகபட்சமாக மூன்று வருடம் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான சம்பளம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபத்தி நான்காயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுடைய கல்வி தகுதியை அவங்கள்ட்ட சொல்லிட்டு உங்களுக்கான சம்பளம் என்ன அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க வேலை நேரங்களில். அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது படப்பை, எஸ்பி கோயில் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு அப்டேட் ரெசியூம் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக Aadhaar card, bank passbook, passport size ஃபோட்டோஸும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபிளாகவும் இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.